அனைவருக்கும் வணக்கம். அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் தினப்பலன்களோடு முக்கியமான சில ஜோதிட தகவல்களையும் பேசி வருகிறோம். இது அனைவரும் அறிந்ததே. அந்த வகையில் இன்று நாம் பேச இருப்பது அனைவரும் எதிர்பார்க்கும் சனி பெயர்ச்சி. 28 நவம்பர் 2025 அன்று, அதாவது நாளை, சனி வக்ர நிவர்த்தி ஆகி 26ஆம் தேதி ஜூலை மாதம் 2026 வரை மீனத்தில் இருக்கும். பெயர்ச்சி பலன்கள் என்பது கிரகங்களின் சுழற்சி கால அடிப்படையில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வருட கிரகங்களான குரு, சனி, ராகு மற்றும் கேது இவைகள் மிகவும் அவசியமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தற்போது மீனத்தில் வர இருக்கும் சனியை வைத்து நமது வாழ்க்கையில் எதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும்? அனைவருக்கும் பிறந்த தேதியின் அடிப்படையில் ஜாதகம் தெரியும். இந்த படத்தில் உள்ளது போல மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என ராசி மண்டலத்தில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் ராசிகளும் தெரியும்.
இந்த ராசி கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் இருக்கின்றது என்று பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடமுள்ள ஜாதக கட்டத்தில் மீனம், கடகம், கன்னி, விருச்சிகம், ரிஷபம் மற்றும் மகரம் இந்த ராசிகளில் என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றது என்றும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இனி வரும் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் 240 நாட்கள் இவைதான் நடக்கும் என்று தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.